சார் சார் செயின் திருட மாட்டேன் சார்.
மணி பர்ஸ் திருடியா? சார் சார் ஒரு கால் டாக்ஸி டிரைவர் சார், என்னோட போன் கேஷ் எல்லாத்தையும் திருடிட்டு போயிட்டான் சார். வாங்க சார், வந்து அரெஸ்ட் பண்ணுங்க சார்.
நீ கூப்பிட்டா உடனே வர உங்க வீட்டு வேலைக்காரனா போலீஸியா? இந்தா கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு போ. புடி.
இந்தாங்க சார், இப்ப அரெஸ்ட் பண்ணுங்க சார். வாங்க சார்.
ம் ஏம்பா எக்ஸ்பிரஸ் வண்டி கேட்டுன்னு மொட்டையா போட்டுக்கிறியா? எத்தனாவது கேட்டு?
மூணாவதோ நாலாவதோ சார்.
சார், ரெண்டாவது கேட் வரைக்கும் தான் நம்ம கண்ட்ரோல். மூணு நாலுலாம் டி டூல வரும்.
கேட்டுக்கினியா? டி டூ ஸ்டேஷன் உங்க கம்ப்ளைண்ட் நான் கொடுத்துக்கிறேன், நீ கிளம்பு.
என்ன சார் இப்படி அசால்ட்டா இருக்கீங்க? முதல்ல அந்த கால் டாக்ஸிக்கு ஃபோன் போடுங்க சார்.
நான் போன் போடுறது இருக்கட்டும், முதல்ல நீ பின்ன போடு. குத்திக்கிறது பின்னு, உனக்கு எதுக்கியா இன்னு? போப்பா போ, நடவடிக்கை எடுப்பாங்க போ.
ச்சே, என்ன பண்றது? ஒரு ஃபோன் பேசணும்னா ஒரு ஒரு ரூபா கூட இல்ல.
தர்மம் பண்ணுங்க ஐயா, சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சுங்க ஐயா.
தர்மம் பண்ணுங்கம்மா.
கண்ணெல்லாம் எட்டுது சாமி. நீங்க தர்மம் பண்ணாதான் புள்ள குட்டிலாம் சாப்பாடு வாங்கி தர முடியும். ஐயா கொஞ்சம் கருணை காட்டுங்க ஐயா. ஐயா ஐயா போட்டு போட்ட மகாராசா ரூபா போடு சாமி.
ஐயா ஐயா ராசா கும்பிடுற ராசா, தர்மம் பண்ணு ராசா.
ஆ போடு சாமி. ஏய் திருட்டு போமானே, கை கால் நல்லா இருக்கு, உழைச்சு படிக்கிறா.
அட பாவி, எங்க கிட்டே திருடுற போறோமே.
Million dots call taxi, how can I help you?
Madam, என் பேர் தயாளன். காலைல சவுகார்பேட்டில இருந்து உங்க டாக்ஸி புக் பண்ணேன். உங்க டிரைவர் திங்ஸ் எல்லாம் திருடிட்டு போயிட்டான் மேடம்.
ஹலோ சார், திருடன்லாம் சொல்லாதீங்க. வண்டி நம்பர் என்னன்னு சொல்லுங்க, கான்ஃபரன்ஸ்ல கால் கனெக்ட் பண்றேன், பேசுங்க.
ஆ, வண்டி number three eight zero four.
Hello Panneer, எங்க இருக்கீங்க?
உட்லேண்ட் சென்டர் கார் பார்க்கிங்ல இருக்கு மேடம்.
டே டே பொய் சொல்லாதடா புறம்போக்கு.
ஏய் மரியாதையா பேசுறா, யார புறம்போக்குன்ற?
ஏய், என் பணம் போன் எல்லாத்தையும் திருடிட்டு போயிட்ட நீ.
ஹலோ சார். ஐயோ Hello please.
உனக்கெல்லாம் என்னடா மரியாதை? புண்ணாக்கு.
அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படுறான்ல பன்னீர், வாயை விட்ட வாயை உடைச்சிருவேன்.
Hello hello please.
யார் வாய யார் உடைக்கிறது?
ஐயோ என்னால தாங்க முடியல, நான் காலை கட் பண்றேன்.
வெயிட்டிங் சார்ஜோட சேர்த்து நானூத்தி ஐம்பது ரூபாய் இருக்கு. ஒழுங்கா செட்டில் பண்ணிட்டு கிளம்பு. இப்போ எல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோ. அப்புறம் அதை காணோம் இதை காணோம் திருடிட்டான் அப்படின்னு கம்பெனிக்கு ஃபோன் பண்ணாத.
சாரி, நீ என்னமோ தப்பே பண்ணாத மாதிரி பேசுற.
என்ன
நான் வெயிட் பண்ண சொன்ன இடத்துல நீ இல்ல, அதனால நான் டென்ஷன் ஆயிட்டேன்.
டென்ஷன் ஆனா அப்பா அம்மா எல்லாம் வலிப்பியா? நான் டென்ஷன் ஆனா யாரெல்லாம் வலிப்பேன் தெரியுமா? பாக்குறியா?
ஹலோ, ஆ பீட்டர், என்னது இப்ப பணம் கொடுத்தா நானே ஓகே சொல்றா. ஏய் அங்கே இரு, டுவெண்ட்டி மினிட்ஸ் வரேன், டுவெண்ட்டி மினிட்ஸ்ல. யோ வண்டி இல்லையா?
ஏய் வேற வண்டி பாரியா பொம்பளை பொறுக்கி.
பிரதர் பிரதர், என் அவசரம் புரியாம பேசாதீங்க பிரதர். இன்னும் இருபது நிமிஷத்துல நான் லீவ் மெரிடியன்ல இருக்கணும். இல்லாட்டி ராணி மிஸ் ஆயிடுவா பிரதர்.
எந்த சாணி மிஸ் ஆனாலும் எனக்கு கவலை கிடையாது. வேற வண்டியா பாரு.
ஓடம்.
சாமுத்திர கலட்சணம் வர பார்த்து.
அந்த மூணாவது வீட்டுல சாப்பாடு வாங்காதானே எத்தனை தப்பா சொல்றது, வாயிலே வைக்க முடியல.
எக்ஸ்கியூஸ் மீ பெக்கரக்கா, சாரி.
நம்ம கிட்ட காசு திருடுறவன் என்னடா தேவை? இப்ப என்ன திருட வந்த?
நான் திருட வரல, குடுக்க வந்திருக்கேன். குடுக்கற மூஞ்ச பாரு.
எங்க
என்ன நேரமோ காலையில இருந்து கண்டவங்க கிட்ட எல்லாம் அடி வாங்கிட்டு இருக்கேன்.
இவ்வளவு பணத்தை வச்சுட்டு ஏன் சாமி எங்கிட்ட திருட வந்தா?
ஒரு எமர்ஜென்சி எடுத்தேயா.
ஐயா தெரியாம அடிச்சோம், மன்னிச்சிருங்க ஐயா.
என்னப்பா இதை நீ வச்சுக்கோ.
சாமி ஒரு ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபாய் கட்டி கொடுக்குறேன் சாமி. சத்தியமா நீ எங்க இருந்தா நல்லா இருப்ப சாமி.
ஆமா சாமி, நீங்க நல்லா இருப்பீங்க.
சார் வாங்க சார், வாங்க சார், நான் போலாம். அங்க ராணி அக்கா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ராணி அக்காவா? பையன்
பீட்டர் கிட்ட என்ன சொன்னீங்க? பத்து நிமிஷத்துல வரேன்னு சொன்னீங்க. அப்புறம் எங்கே டைம் வேஸ்ட் பண்ணிருந்தா? உட்காருங்க சார், நம்ம போலாம்.
என்னையா இப்படி ஆந்திர பல்ட்டி இருக்கிற?
ஒரு ரூபா எடுத்ததுக்கு பத்தாயிரம் ரூபா போட்டீங்க பாத்தீங்களா? அப்பயும் கேரக்டர் பிடிச்சி போச்சு சார். என்னதான் வீட்டுக்காரிக்கு துரோகம் பண்ணாலும் பிச்சைக்காரிட்ட நியாயமா இருக்கீங்க.
வீட்டுக்காரியா? யார சொல்ற நீ? பன்னீர் வா சாப்பிடலாம்.
இல்ல பரவாயில்ல சார், இருக்கட்டும். நீங்க போய் சாப்பிட்டு வாங்க, நான் அது வரைக்கும் வெயிட் பண்றேன்.
நான் இது வரைக்கும் டிரைவர் மாதிரி ட்ரீட் பண்ணிருக்கேனா? ஃப்ரெண்டு மாதிரி நினைச்சு தானே என் பர்சனல் விஷயம்லாம் உங்ககிட்ட சொன்னேன்.
அதுக்கு இல்ல சார், டெய்லி வீட்டில் ஒய்ஃப் கையிலே டிஃபன் சாப்பிட்டு போய்கிட்டேன், அதான்.
கமான்யா, இந்த ஹோட்டல் ஃபுட்டோட உன் ஒய்ஃப் ரொம்ப டேஸ்டியா சமைச்சிருவாங்களா?
டேஸ்டா இருக்கனால தான் சார் டெய்லி முந்நூறு நானூறு பேர் வந்து சாப்பிட்றாங்க.
முந்நூறு நானூறு பேரா?
வீட்டில் ஹோட்டல் வச்சிருக்காங்க சார்.
ஆ ஓ ம் சரி, எனக்கும் இந்த மாதிரி ஹோட்டல்லாம் சாப்பிட்டு போர் வச்சிருச்சு. இன்னைக்கு வா, உன் பொண்டாட்டி கையில சாப்பிடலாம்.
அது ஹோட்டல்லாம் ஹோட்டலா இல்லை சார், அது ஒரு மாதிரி தள்ளு வண்டி சந்தில் இருக்கும், ஒரே கலீஜா இருக்கும் சார். உங்களுக்குலாம் பிடிக்காது சார்.
உன்னை ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டேன்ல, உன் பொண்டாட்டி கையில சாப்பிட்டு ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஆயிட்டு போறேன்.
இல்லை வேணாம் சார், விட்டுருங்க, இதெல்லாம் சரி வராது.
ஏய், என்ன நீ புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதானா?
புரிஞ்சுட்டு தானே சொல்கிறேன். வேணாம் சார்.
சி, உன் ஒய்ஃபை போய் நான் எப்படி? நீ என் தம்பி மாதிரி.
நான் தம்பி மாதிரி தான், ஆனால் நீங்கள் வாலியில் ஒரு அண்ணா அஜித் மாதிரிலாம் இருக்கீங்க.
சரி, நீ என் தம்பி இல்ல, உன் பொண்டாட்டி என் தங்கச்சி மாதிரி. மாதிரி என்ன, தங்கச்சி தான். வா, நீ தங்கச்சி கையில தான் சாப்பிடுறதுன்னு டிசைட் பண்ணிட்டேன், வா போலாம். பன்னீரு, ஒய்ஃப் ஒய்ஃப்னு இருக்கிற லவ் மேரேஜா இல்ல அரேஞ்ச் மேரேஜா?
லவ் மேரேஜ் தான் சார்.
அப்படியா? போற வரைக்கும் லவ் ஸ்டோரி கொஞ்சம் சொல்ல கேட்போம்.
ஒரு நாள் என் ஃப்ரெண்டு குமார் வீட்டுக்கு சரக்கு அடிக்க போயிருந்தேன்.
மாமா இந்த சாவி உள்ள போ, கரெக்டா மூணாவது வீடு. நான் போய் சரக்கு சைட் டிஷ் வாங்கிட்டு வரேன்.
சீக்கிரம் வந்துரு. வழக்கமாக லவ் பண்ணுற பொண்ணை பார்த்தா பல்பு எரியும்னு சொல்லுவாங்க, எனக்கு ஆஃப் ஆச்சு. இருட்டில் ரூம் சாவியை கீழே போட்டு தேடிட்டு இருந்தேன்.
யோ, செல்போனை யூஸ் பண்ண வேண்டியது தானே?
முடியாதுங்க, பேலன்ஸ் இல்லை.
ஐயா டியூப்லைட் இப்ப பாரு.
படம் பார்த்தது போதும், கதவை தொற.
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
ஐயா, ரொம்ப வழியாத. இது செத்து போன என்னோட பாட்டியோட போட்டோ. போட்டு திறக்கிறியா இல்ல போட்டா?
ஒருத்தர் மூஞ்சியை பார்த்தாலே எனக்கு எல்லாமே தெரியுங்க. சாமுத்திரிகா லட்சணம். இந்த அழகான குரலுக்கு இந்த அழகான மூஞ்சி தான் செட் ஆகும். ஆ ஆமா, அன்னைக்கு தான் சார் வாழ்க்கையிலே முதல் தடவையா சரக்கு அடிக்காமே போதையான. மறுநாளே அவளை பார்க்க அவள் ஹோட்டலுக்கு போனேன்.
அக்கா ஒரு முட்டை தோசைக்கா. வேற ஒன்றும் வேணாம். எவ்வளோ ஆச்சு சொல்லுங்க.
ஹாய், நாலு இட்லி
வாயா, என்ன வேணும்? ம், நாலு இட்லியா?
கெட்டி சட்னியோட.
இட்லி வைப்பா. என்ன உங்களுக்கு என்னென்ன வேணும்? ஒன்று வேணாப்பா.
இந்தா.
உங்களுக்கு என்னென்ன வேணும்? ரெண்டு ஆஃப் ஆயில். அக்கா ரெண்டு ஆஃப் ஆயிடுக்கா.
அஞ்சு இட்லி பார்சல்.
இது யாருக்கு? குமாரனுக்கா?
இல்லை, என் ஆளுக்கு.
யோ, லவர் வச்சுக்கிட்டு அங்கிருந்து இட்லி சாப்பிட்டுக்கிட்டு என்ன சைட் வச்சுட்டு இருந்தா? எனக்கு மட்டும் உன்ன மாதிரி ஒரு லவ்ஸ் இருந்திருக்கணும். கண்ணு ரெண்டு நோண்டி முட்டை ஆம்லெட் போட்டிருப்பேன். ம், புடி.
நீங்கள் வியாபாரத்தை மட்டும் இல்லைங்க, எல்லாத்தையுமே ரொம்ப நல்லாவே கவனிக்கிறீங்க.
சாயங்காலம் பஜ்ஜி போடணும், வாழைக்காய் வாங்கி வந்துடு.
அக்கா வாழைக்காய் பஜ்ஜியோட வெங்காய பஜ்ஜியும் போட்டுருவோம்க்கா.
நீ வாழைக்காய் மட்டும் வாங்கியா, அது காலியானா போதும்.
ஆமா, நான் சொல்லி என்ன கேட்டிருக்க?
கரெக்டா நாலு மணிக்கெல்லாம் வந்துடு, லேட் ஆக்கிடாத.
ரமா,
என்னையா ஏன் விட்டாண்ட? வாழை இட்லி சாப்பிட்டுச்சு, என்ன சொல்லுச்சு?
அது இருக்கட்டும், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ம் ம் இனிமேதான் சோறாக்கி சாப்பிடணும்.
இதுக்கு மேலே போய் சமைக்கணுமா?
என்ன பண்றது?
இந்தாங்க,
என்னது இது?
முதல்ல பிரிச்சு பாருங்க,
என்ன இருக்கும்? என் கடை இட்லி எனக்கே கிஃப்ட் தெரியா?
சாப்பிடுங்க.
அவ சுட்ட இட்லியை வச்சு அவளே சுட்டுட்ட. இவ்வளவு ஈஸியா முடிஞ்சு போச்சு லவ்.
லவ் தான் சரி ஈஸியாக முடிஞ்சுது. கல்யாணத்துக்கு போட்டாலே ஒரு கண்டிஷன்.
நான் உன்னை கட்டிக்கணும்னா உன் வீட்டில் உனக்குன்னு சொந்தமா தனியா வீட்டுக்குள்ளேயே ஒரு பாத்ரூம் இருக்கணும்.
பாத்ரூமா?
இருக்குல்ல?
ஆ இருக்கு. கண்டிஷன் தப்பா இருக்கலாம், ஆனா கப்பா இருக்கே.
நான் பிறந்ததுல இருந்து எல்லா வீட்லயுமே காமன் பாத்ரூம் தான்யா. நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்துக்கு கூட பத்து தடை தான் வைப்பாங்க. ஆனா இருபது மீட்டர்ல இருக்க பாத்ரூம்க்கு இருபத்தஞ்சு தடை.
ஏற்கனவே ஒரு டுபாக்கூர் பாத்ரூம்ல போய் டமர் அடிச்சுட்டான். எனக்கு வேற அர்ஜென்ட்டா இருக்குமா?
தினம் காலையில நான் அதிகம் சொல்றதும் அதிகம் கேட்கறதும். சீக்கிரம் குளிக்க மாட்டேன்.
ஐயோ டேய் டேய் புளியம்பழம் சீக்கிரம் வாடா.
சீக்கிரம் வாயா, சீக்கிரம்.
டேய் வாடா. டேய் இரு இரு, அவசரப்படாத இருடா.
ஐயோ, காசே இல்லாம கூட இருந்துடலாம் ஐயா, காமன் பாத்ரூம்ல இருக்க முடியாது.
கவலையே படாத. கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லா பொண்ணுங்களும் முழுகாம இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. ஆனா நீ மட்டும் மூழ்கிட்டே இருக்க போற சந்தோஷத்துல.